Hi friends, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறோம், ஆசீர்வாதிக்கிறோம். ஆமென். இந்த புதிய வாரத்துல நன்மைகள் மேல் நன்மைகளால் கர்த்தர் உங்களை நிரப்ப போகிறார். ஆமென்.
ஆமென்,
ஏமாற்றத்துக்கு பதிலாக ஏதோ ஒரு மாற்றத்தை கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில தருவார்.
ஆமென், ஆமென், ஆமென்,
ஆமென். எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. உங்களுக்கு எவ்வளவு இது ஆசீர்வாதமா இருக்கோ அவங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை நீங்க கொடுக்கும்படியாக உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆமென்.
ஆமென்.
வேதம் சொல்லுகிறது, என் நாமத்தை நிமித்தம் ஒரு கலசம் தண்ணீரை கொடுத்தாலும் அந்த பலனை அடையாமல் போவதே கிடையாது. ஆமென்.
எஸ்,
ஸோ ஷேர் பண்ணுங்க, மீடியா மிஷினரியா மாறுங்க. ஆமென்.
ஆமென்.
Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, கர்த்தர் இன்னைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையை உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். இஸ்ரவேல் வம்சத்தை, இஸ்ரவேல் தேசத்தை சீரியாவின் ராஜா ஒடுக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, யோவாகாஸ் அப்படின்ற ஒரு ராஜா என்ன பண்றாருன்னா, ஆண்டவரே ஒடுக்கப்படுகிறார்களே அப்படின்னு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அவங்களுடைய ஒடுக்கப்படுகிறத பார்த்து உடனே இறங்கி வந்து அவர்களுக்கு ஒரு வார்த்தையை கர்த்தர் சொல்லுவாரு. இன்னைக்கு அந்த வார்த்தையை உங்களுக்கு நான் கொடுக்க போறேன் பிரியமானவர்களே. வாசிக்கிற 2 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் 4வது வசனம். யோவாகாஸ் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பிரார்த்தித்தான். சீரியாவின் ராஜா இஸ்ரவேலை ஒடுக்குகிறதுனால் அவர்கள் ஒடுக்கப்படுகிறதை பார்த்து கர்த்தர் அவனுக்கு செவி கொடுத்து. ஆமென்.
Amen.
கர்த்தர் நீங்க ஒடுங்கி போய் இருக்கணும்ன்றது கர்த்தருடைய சித்தம் அல்ல.
Yes.
நீங்க ஒடுக்கப்பட்டு உட்கார வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தம் அல்ல.
Amen.
கர்த்தர் உங்களை உண்டாக்கினது எதுக்கு தெரியுமாங்க? தேசங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாக. உங்க மேல போட்டிருக்கிற நித்திய கட்டளை என்னன்னா, வேதம் சொல்லுகிறது, நீங்க உங்களுக்கு மட்டும் ஆசீர்வாதம் அல்ல, இந்த உலகத்துக்கே நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார்.
Amen. Thank you, Jesus.
ஆமென்.
Hallelujah.
சொல்லுங்க, I am a blessing for this nation.
I am a blessing for the nation.
I am a blessing for this nation.
தேசங்களுக்கு நான் ஆசீர்வாதமா இருப்பேன்.
நீங்க பட்டணங்களுக்கு அல்லங்க, நீங்க ஒரு குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்டுக்கு அல்ல.
Amen. Thank you, thank you, thank you, thank you.
கர்த்தர் உங்களை உண்டாக்கினது எதற்குனா, இந்த உலகத்துக்கு நீங்க ஆசீர்வாதமா இருக்கும்படியாக.
Amen.
ஒருவேளை நீங்க இருக்கிற சூழ்நிலை, நீங்க செய்யற பிசினஸ், நீங்க இருக்கிற இந்த நிலைமை நீங்க உங்க குடும்பத்துக்கே ஆசீர்வாதமா இல்லாத மாதிரி இருக்கலாம். ஆனா உங்க மேல இருக்கிற வாக்குத்தத்தம் பொய்யாகாது.
Yeah.
சூழ்நிலைகளை பார்த்து வாக்குத்தத்தங்கள் பொய்யாகி விடுமோன்னு யோசிச்சிடாதீங்க. வாக்குத்தத்தம் என்னைக்குமே பொய்யாக முடியாது. நான் சொல்றேங்க, கர்த்தர் உங்களை தேசங்களுக்கு ஆசீர்வாதமாக வைத்திருக்க உன்னை யாராலும் ஒடுக்க முடியாது.
Amen. Jesus.
ஆமென் சொல்லுங்க, நான் ஒடுங்கி போக மாட்டேன்.
Hallelujah. நான் ஒடுங்கி போக மாட்டேன்.
இந்த யோவாகாஸ் ஜெபிக்கும் பொழுது என்ன நடக்குது பாருங்க பிரியமானவர்களே. கர்த்தர் அவனுக்கு செவி கொடுத்தார். கர்த்தர் இஸ்ரவேலுக்கு ஒரு இரட்சகனை கொடுத்ததினால்.
ஆமென்.
ஆமென். கர்த்தர் இவங்க ஒடுக்கப்படுகிறத பார்த்து ஆண்டவர் ஐயோ நான் என்ன பண்ணுவேன்னு யோசிக்கல.
கர்த்தர் முன்பாகவே ஒரு இரட்சகனை ஏற்படுத்தி விட்டார். இந்த உலகம் உண்டாவதற்கு முன்பாகவே பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில என்னென்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தர் திட்டமிட்டு முடித்திருக்கிறார்.
Hallelujah.
வேதம் சொல்லுகிறது, உலக தோற்றத்துக்கு முன்பாக, தாயின் கருவில் உருவாவதற்கு முன்பாக எத்தனை வசனங்கள் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு.
Amen.
இந்த உலகமே உருவாவதற்கு முன்பாக கர்த்தருடைய மைண்ட்ல நீங்க இருந்திருக்கிறீங்க. உங்களுக்கு தேவையான யாவற்றையும் கர்த்தர் அவர் தயாரித்து வைத்திருக்கிறார்.
Amen.
ஆமென்.
Hallelujah.
என்ன நடக்குது? ரட்சகனை கொடுத்ததினால் என்ன ஆச்சாம்? அவர்கள் சீரியருடைய கையின் கீழிருந்து நீங்களானார்கள். ஆதலால் இஸ்ரவேல் புத்திரர் முன்போல் தங்கள் கூடாரங்களில் குடியிருந்தார்கள். அங்க இங்க அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்த இஸ்ரவேல் வம்சத்துக்கு கர்த்தர் ஒரு ரட்சகனை அனுப்பிச்சதுனால அவங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் உண்டானது.
Amen. Amen.
அலைச்சல்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். இன்னைக்கு நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில ரட்சகன் யாரு தெரியுமாங்க?
Yes.
உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரட்சகர் யார் தெரியுமா? சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்து தான் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்ட ரட்சகர்.
Amen.
ஆமென்.
Yes.
இஸ்ரவேல் தேசத்துக்கு யோவாகாசுன்னு ஒரு ரட்சகன் வந்ததுக்கே முன் போல ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு கிடைத்ததென்றால், உனக்கும் எனக்கும் உலகத்தை உண்டாக்கின கர்த்தர் ரட்சகராய் இருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் அலைச்சல்களை அமைதியாக்க போகிறார்.
Amen. Amen.
சொல்லுங்க, என் அலைச்சல்கள் அமைதியாக போகிறது.
இயேசுவின் நாமத்தில். என் அலைச்சல்கள் அமைதியாக போகிறது.
நீங்க தேடி தேடி ஓடி இங்க அங்க ஓடின நாட்கள்ல கர்த்தர் உங்களை இளைப்பாறுதலுக்குள்ள கொண்டு வர போகிறார். சொல்லுங்க, இளைப்பாறுதல், rest in the name of Jesus.
இளைப்பாறுதல், rest, இயேசுவின் நாமத்தினாலே.
இந்த வாரம் பிரியமானவர்களே, கர்த்தர் இயேசு கிறிஸ்து உனக்கு இரட்சகராய் இருந்து உங்களை இளைப்பாற பண்ண போகிறாரு. இந்த நாட்கள் இருந்தா நல்லா இருக்குமே, அந்த நாட்கள் என் வாழ்க்கையில திரும்ப வந்தா நல்லா இருக்குமே நீங்க யோசிக்கலாம்.
ஆமென்.
கர்த்தர் சொல்றாரு, முன் போல் இருந்தது போலவே உன்னை நான் ஒரு இடத்துல உட்கார வச்சு நான் உன்னை இளைப்பாற செய்ய போகிறேன்.
Thank you Thank you பா.
ஆமென். கர்த்தர் சொல்றாரு, நீங்க அலைந்து திரிகிறபடியினால் நான் உனக்கு இளைப்பாறுதலை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார்.
Thank you Lord.
பிரியமானவர்களே, உங்களுக்காக யோவாகாஸ் என்ற ஒரு ராஜா வரப்போறதல்ல, உங்களுக்காக ஏதோ ஒரு ஆள் எங்கேயோ இருந்து எந்திரிச்சு வரப்போறதில்ல, உனக்காய் கர்த்தரே இறங்கி வரப்போகிறார். நீங்க எவ்வளவு முக்கியம்னு பாருங்க.
Amen. Thank you Lord.
இப்படிதான் யோசேப்புடைய வாழ்க்கையில பாருங்களேன் பிரியமானவர்களே, போர்த்திபார் வீட்டில் இருக்கிறாரு. போர்த்திபார் வீடு யோசேப்பு நிமித்தமாய் ஆசீர்வதிக்கப்பட்டது. ஜெயிலுக்கு போனாரு, ஜெயிலு வந்து யோசேப்பு நிமித்தமாய் ஆசீர்வதிக்கப்பட்டது. பார்வோனுடைய அரண்மனைக்கு போறாரு. ஆல்ரெடி பார்வோன் கிட்ட அதிகமான ப்ராஸ்பரிட்டி இருக்கு, அதிகமான சொத்துகள் இருக்கு, பெயர் இருக்கு, புகழ் இருக்கு. ஆனா வேதம் சொல்லுகிறது, யோசேப்பு நிமித்தமாக பார்வோனுடைய குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தார்.
Amen.
யோசேப்பு நிமித்தமாக யோசேப்புடைய சகோதரர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறாங்க. பிரியமானவர்கள், இந்த காலை வேளையில சொல்றேன், கர்த்தர் உங்க நிமித்தமாக உன்னுடைய பிசினஸ் ஆசீர்வதிக்க போகிறாரு.
Amen.
நீங்க கேட்கலாம், என் பிசினஸ் ஆசீர்வதிங்க ஆண்டவரே, என் ஊழியத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, என் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே.
Amen.
கர்த்தர் சொல்றார், மகனே, உன் நிமித்தமாக உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் உன் பிசினஸையும் இந்த வாரம், இந்த திங்க கிழமையிலிருந்து சண்டே, அடுத்த வாரம் சண்டே வர வரைக்கும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார்.
Yes, in Jesus' name.
amen. அலைச்சல்கள் அமைதியாக போகிறது.
ஆமாப்பா, இயேசுவின் நாமத்தினால.
ஒருவேளை இந்த ஜூலை மாதம் முதல் வாரம் ரொம்ப அலைஞ்சிருக்கலாம், ஆர்டருக்காக அலைஞ்சிருக்கலாம், ஆத்துமாக்களுக்காக அலைஞ்சிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இந்த வாரம் உனக்கு ஒரு ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறபடியினால் உன்னை நான் அலைய வைக்காம உன் நிமித்தமாக உன் குடும்பத்தையும் உன் தொழிலையும் உன் ஊழியத்தையும் உனக்கு இருக்கிற எல்லாவற்றையும் நான் ஆசீர்வதிக்க போகிறேன்.
ஆமென், இயேசுவின் நாமத்தினால.
ஆமென். எப்படி யோபுவின் நிமித்தமாக யோபுவுடைய சகோதரர்களும் யோபுவுடைய நண்பர்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட்டு மாற்றப்பட்டார்களோ, அதே போல உங்கள் நிமித்தமாக இந்த வாரம் ஒரு நன்மை வரப்போகிறது. ஏன்னா நீங்க கர்த்தருக்கு அவ்வளோ விலையேற பெற்றவர்கள் பிரியமானவர்களே.
ஆமென். எஸ்.
இப்படிதான் வேதாகமத்துல பாஸ்டர் நாத்தான்வேலை குறிச்சு வேதம் அழகாய் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து அப்படியே அவர் போய் கொண்டிருக்கிறாரு. அப்போ யோவான், அப்புறம் பிலிப்பு, அப்புறம் வந்து பேதுரு எல்லாரும் அவரோடு கூட இணைந்து இருக்கிறாங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட ஆளை கர்த்தர் தெரிந்தெடுக்கிறார். ஆமென். என்ன நடக்குதுன்னு நான் வாசிக்கிறேன் பாருங்க. யோவான் முதல் அதிகாரம் 45வது வசனம். பிலிப் நாத்தான்வேலை கண்டு நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதுகிறவரை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்து ஊரானுமாகிய இயேசுவே என்றான். அதற்கு நாத்தான்வேல் சொல்றாரு, நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமோ என்றான். ஆமா, நாசரேத்துடைய ஊருக்கு நாசரேத்துன்ற பேர் இருக்கிறனால ஆசீர்வாதம் இல்லைங்க, அங்கிருந்து ஒரு நன்மையும் வராது. ஆனா இயேசு இருக்கிறனாலதான் நாசரேத்துக்கு பெயர் உண்டானது. இன்னைக்கு நான் சொல்றேன், உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறபடியினால் உன் நிமித்தமாக உன்னை சுற்றி இருக்கிற அனைத்து காரியங்களும் ஆசீர்வதிக்கப்படும்.
ஆமென். ஆமென்.
ஆமென். இங்க நாத்தான்வேல் கிட்ட ஆண்டவர் சொல்றாரு பாருங்களேன், 47வது வசனம். இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்தில் வர கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். நாத்தான்வேல் எங்கேயோ ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. ஆனா கர்த்தர் நாத்தான்வேலை பார்க்கிறாரு. இன்னைக்கு நான் சொல்றேன் பிரியமானவர்களே, நீங்க ஏதோ ஒரு மரத்துக்கு கீழே இந்த நத்தானியேல் மாதிரி உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். யார் எனக்கு உதவி செய்வா, எப்படி முன்னேற போகிறேன், இது நடக்குமா என் வாழ்க்கையில, கடன் எல்லாம் கட்டி நான் வெளியே வருவனா, இன்னைக்கு இந்த மாசம் ஒரு நல்ல ஆர்டர் வருமா அப்படின்னு ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கலாம். நான் சொல்றேங்க, கர்த்தர் உன் நிமித்தமாக உனக்கு இருக்கிற அத்தனையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார்.
Jesus' name.
நாத்தான்வேல பெயரை தெரிஞ்சு கொண்டு நாத்தான்வேல் மேல ஒரு ஆசீர்வாதத்தை பேசுறாரு. இப்பேற்பட்ட விசுவாசத்தை நான் இஸ்ரவேல்ல பார்த்ததே இல்லைன்றாரு. ஆமென். இன்னைக்கு நீங்க இந்த காலை வேளையில விசுவாசிக்கிறீங்களா?
Amen.
விசுவாசிக்கிறீங்களா? சரி, நாத்தான்வேலுக்கு கர்த்தர் சூஸ் பண்ணி என்ன பிளெஸிங் கொடுத்தாரு தெரியுமாங்க?
Yes.
வாசிக்கிறேன் 51வது வசனம். பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும். ஆமென்.
Yes.
கர்த்தர் ஃபர்ஸ்ட் காரியம் உன்னை தெரிந்திருக்கிறபடியினால் உன் நிமித்தமாக உன் குடும்பத்தையும் உன்னுடைய சுற்றி இருக்கிற காரியங்களையும் ஆசீர்வதிக்கிற போகிறபடியினால் இந்த வாரம் அவர் செய்ய போறது என்ன தெரியுமாங்க? முதல் காரியம், வானங்களை திறந்து வைத்திருக்கிறார்.
Amen.
ஆமென். இந்த வாரத்துக்குள்ள நுழையறதுக்கு முன்பாகவே நேத்துக்கு சர்ச்சுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. கர்த்தர் முடிவு பண்ணிட்டாரு, என் பிள்ளைக்கு இந்த வாரம் நான் வானத்தை திறக்க போகிறேன்.
Amen, amen, amen.
Heavens are opened for you.
Amen.
Already கர்த்தர் உங்களுக்கு கதவை திறந்து வைத்திருக்கிறாரு.
Yes. Yes, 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 yes.
இந்த வாரம் நீங்கள் எளிதாய் சுதந்தரிக்க போகிறீர்கள்.
Rakala bala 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 budi bala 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 shabara. ஆமென் இயேசுவின் நாமத்தில்.
ஆமென். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, வானம் திறந்துருச்சுன்னா போதுங்க, நான்கு திசை நார்த், வெஸ்ட், சவுத், ஈஸ்ட் அடைக்கப்பட்டாலும் உனக்காக வானம் திறந்திருக்க எந்த மனுஷனும் உனக்கு விரோதமாய் எழும்ப முடியாது.
ஆமென்.
மறுபடியும் சொல்லுங்க, என் நிமித்தமாக தான் என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும்.
ஆமென். என் நிமித்தமா தான் என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும்.
என் நிமித்தமாக தான் என் பிள்ளைங்க ஆசீர்வதிக்கப்பட போறாங்க.
என் நிமித்தமா தான் என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க.
என் நிமித்தமாக தான் என் பிசினஸ் ஆசீர்வதிக்கப்பட போகிறது.
என் நிமித்தமா தான் என் பிசினஸ் ஆசீர்வாதமா மாறும்.
சோ ஃபர்ஸ்ட் காரியம், அதற்கு பெரிய ப்ரூஃப் என்னன்னா, கர்த்தர் உனக்கு மேலாக வானத்தை திறந்து விட்டார். ஆமென்.
ஆமென்.
இரண்டாவதாக, கர்த்தர் உன் நிமித்தமாய் ஆசீர்வதிக்க போகிறார் என்று எப்படி உறுதிப்படுத்த போகிறார்னா, தேவ தூதர்கள் மனுஷ குமாரிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள். அப்ப இன்னையிலிருந்து கர்த்தர் அடுத்த காரியத்தை என்ன செய்ய போறாருன்னா, ஏஞ்சல்ஸ் மேலையும் கீழே இறங்க போகிறாங்க. அது எங்கிருந்து வேதம் சொல்கிறதா, மனுஷ குமாரனிடத்தில். மனுஷகுமாரன் இங்க யார சொல்லுதுன்னா இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, ஏசப்பாட்டிலிருந்து தேவதூதன் உங்களை தேடி வர போகிறாரு. ஆமா, வெளிப்படுத்தின விசேஷம் முதல் அதிகாரம் வேதம் சொல்லுகிறது, யோவானுக்கு யார் வந்து பேசினானா இயேசு கிறிஸ்துவுடைய தூதன்.
Yes, in the name of Jesus. உடைய தூதன்.
அப்ப இன்னைக்கு இந்த காலை வேளையில சொல்றேன், இந்த வாரம் முழுவதும் உனக்காக ஹெவன்ஸை ஏன் கர்த்தர் திறந்து வைத்திருக்கிறார்னா, இது முதற்கொண்டு தேவ தூதர்கள் உன்னுடைய இடத்திற்கு இறங்க போகிறார்கள். They are going to visit you this month.
Amen.
They are going to visit your business this week.
Amen.
The angels are going to visit your family this week.
Amen. Rakala bala bala. Shabara bala gala bala bala bala.
இந்த வாரம் தேவ தூதர்கள் உங்களை விசிட் பண்ண போறாங்க.
Bala bala gala bala gala bala. Amen.
தேவ தூதர்கள் விசிட் பண்றாங்கன்னா பிரியமானவர்களே, சும்மா அவங்க வர மாட்டாங்க.
Amen.
சரி, சும்மா போய் ஹாய் பாய் சொல்லிட்டு வரலான்றதுக்காக அவங்க வர மாட்டாங்க. தேவ தூதர்கள் வானத்திலிருந்து புறப்படுகிறார்கள் என்றால் they will come with a special message from God. இயேசு கிறிஸ்துவுக்கிட்ட இருந்து ஒரு தனிப்பட்ட ஒரு ஸ்பெஷல் மெசேஜ் அவர்கள் பெற்றுக்கொண்டு வரப்போகிறார்கள்.
Amen. Amen. Amen.
So this week you are going to receive a letter from Jesus Christ.
Amen. Amen. Amen.
ஆண்டவர்கிட்ட இருந்து ஒரு லெட்டரை பெற்றுக்கொள்ள போகிறீங்க. ஆமென்.
Yes, in Jesus' name.
சொல்லுங்க, நான் ஆண்டவர்கிட்ட இருந்து ஏதோ ஒன்றை பெற்றுக்கொள்ள போகிறேன்.
நான் ஆண்டவர்கிட்ட ஏதோ ஒன்றை பெற்றுக்கொள்ள போகிறேன்.
நீங்க ஜெபிச்ச காரியத்துக்கு பதில கர்த்தர்கிட்ட இருந்து வரப்போகிறது.
ஆமென்.
மரியாள் ஒரு வீட்டுக்குள்ள உட்கார்ந்திருக்காங்க பாஸ்டர். ஒரு குறிப்பிட்ட நேரம் வரும்பொழுது வேதம் சொல்கிறது, காபிரியேல் என்ற தேவ தூதன் மரியாளை போய் சந்திக்கிறாரு. மரியாள் அப்படியே பார்க்கிறாங்க, யாருடா இதுன்னு பயந்து பார்க்கும் பொழுது தேவதூதன் சொல்றாரு, பயப்படாதே மரியாளே, நான் கர்த்தரிடத்திலிருந்து உனக்கு ஒரு பதிலை, உனக்கு ஒரு தூதை கொண்டு வந்திருக்கிறேன். ஆமென். சோ this week கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரப்போகிறது.
ஆமென்.
நான் சொல்றேங்க, இத்தனை வருஷம் நீங்க காத்திருந்த காரியங்களை இந்த வாரம் கர்த்தர் செயல்படுத்த போகிறாரு. கர்த்தர் செயல்படுத்த போகிறாரு.
Amen.
அதுக்கு தாங்க கர்த்தர் வானங்களை திறந்து வைத்திருக்கிறார்.
Amen.
ஆமென்.
Yes, in the name of Jesus.
சொல்லுங்க, Heavens are opened for me.
பரலோகம் எனக்காக திறக்கப்பட்டிருக்கிறது.
Heavens are opened for me.
பரலோகம் எனக்காக திறக்கப்பட்டிருக்கிறது.
தானியேலுடைய வாழ்க்கையில தேவ தூதர்கள் இறங்கி வரும் பொழுது 21 days pastor, ஒரு தேவ தூதன், மீகாவேல் என்ற தேவ தூதன் அந்த பெர்ஷிய நாட்டு அதிபதியோட அவன் போராடுகிறான். இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு விரோதமா எழும்பி இருக்கிற அசுத்த ஆவிகளை அடக்குவதற்கு, உங்களுக்கு விரோதமா எழும்பி இருக்கிற போராட்டங்களை அடக்குவதற்கு, continues of cancellation, continue of failures, இதெல்லாம் கர்த்தர் ஸ்டாப் பண்ணுவதற்கு உனக்காக ஏஞ்சல்ஸ் கர்த்தர் அனுப்ப போகிறாரு.
Jesus name.
Amen.
Rabala tarabala.
so எப்படி தானியேலுக்காக அவங்க போராடினார்களோ, உனக்காக தேவ தூதர்கள் உனக்காக போராட போகிறாங்க, உனக்காக யுத்தம் செய்ய போறாங்க.
Receive in Jesus name. Rabala tarabala bala bala bala. Amen.
ஆமென்.
Amen.
இந்த மாசம் என்ன பண்றோம்னு யோசிக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, உங்களுக்கு மெசேஜ் அனுப்பப்பட்டாயிற்று.
Amen.
பரலோகத்திலிருந்து கர்த்தர் இந்த வாரம் என்ன செய்யணும், எங்க போகணும், யார்கிட்ட பேசணும்ன்ற மெசேஜ கர்த்தர் அனுப்பிவிட்டார். ஆமென். எஸ், யாரெல்லாம் I receive it comment பண்ணியிருக்கிறாங்களோ, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இந்த நேரத்துல ஏஞ்சல்ஸ் விசிட் பண்ணுவார்களாக.
Amen. Yes, yes, yes. Amen. Bala bala kara bala gala bala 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 shabara bala bala gala bala bala bala.
Yeah, let's all close our eyes. நீங்க எல்லாம் கண்களை மூடுங்க. இந்த நேரத்துல நீங்க கண்ணை மூடி நீங்க கேட்கிற நேரத்துல உங்களை தேவ தூதர்கள் வந்து visit பண்ண போகிறார்கள்.
Amen, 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 amen. Ikala bala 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 shabara bala bala gala bala.
கர்த்தர் உன்னை வச்சுதாங்க இந்த தேசத்தை ஆசீர்வதிக்க போகிறாரு. You are a blessing for this nation.
Amen. Amen.
நீங்க ஒரு சாபம் கிடையாது.
Yes.
நீங்க ஒரு லக்கி இல்லாத, நிறைய பேர் சொல்லுவாங்க இவங்க ராசி இல்லாதவங்க. நீங்க ராசி எல்லாம் இல்லைங்க, நமக்கு கிருபை இருக்குது. நீங்க கிருபை உள்ளவர்கள், நீங்கள் தயவு நிறைந்தவர்கள், நீங்கள் கிருபை இரக்கத்தை கொண்டவர்கள்.
Amen. Amen.
பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்றாரு, எவன் மேல் இரக்கமாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ அவன் மேல் இரக்கமாய் இருப்பேன்.
Amen. இருப்பேன். எஸ்.
எவன் மேல் கிருபையாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ அவன் மேல் கிருபையாய் இருப்பேன்.
இருப்பேன்.
பிரியமானவர்களே, உங்க மேல கர்த்தர் இரக்கமாய் இருக்கிறார், உங்க மேல கர்த்தர் கிருபையா இருக்கிறாரு.
ஆமென்.
அதனாலதான் இந்த காலை வேளையில நீங்க இந்த ஃபெய்த் கிளினிக்ல ஜாயின் பண்ணிருக்கிறீங்க. அதனாலதான் நீங்க கமெண்ட் போடுறீங்க.
எஸ்.
கர்த்தரோட சித்தம் இல்லாம நீங்க இந்த காரியத்துல இணைந்திருக்க முடியாது.
எஸ்.
ஏன் தெரியுமாங்க? கர்த்தர் சொல்றார், மகனே உன் மேல நான் கிருபைய வச்சிருக்கேன், மகளே உன் மேல நான் இரக்கத்தை வச்சிருக்கேன், மகளே உன் பிசினஸ் மேல நான் என்னுடைய ஆசீர்வாதத்துடைய கரத்தை வைத்திருக்கிறேன்.
ஆமென். ஆமென். ரபல கரபல பல ஷபர பல பல பல
இந்த வாரம் நீ தோல்வியை சந்திக்க இடத்தை கொடுக்க மாட்டேன் என்று கர்த்தர் தீர்மானித்திருக்கிறார்.
முடியாது. ஆமென். ஜீசஸ் name.
ஹல்லேலூயா. சொல்லுங்க, உலக தோற்றத்துக்கு முன்பாக நான் முன் குறிக்கப்பட்டிருக்கிறேன்.
உலக தோற்றத்துக்கு முன்பாக நான் முன்குறிக்கப்பட்டிருக்கிறேன்.
ஆமென். கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறபடியினால், நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு ஆசீர்வாதமா இருக்கிறபடியினால், முதல் காரியம் ஹெவன்ஸ் ஓபன் ஆகும். இரண்டாவது காரியம் தேவ தூதர்கள் கண்டிப்பா விசிட் பண்ணியே தான் ஆகணும். மூன்றாவது காரியம் இரக்கம், ஃபேவர், தயவு, இதெல்லாம் உங்களை லொக்கேட் பண்ண ஆரம்பிக்கும்.
ஆமென்.
நான்காவது காரியம் ரோமர் 8ஆம் அதிகாரத்துல வேதம் சொல்லுகிறது பாஸ்டர், கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறபடியினால் உன் சார்பில் கர்த்தரே இறங்கி வந்து நிற்பார்.
ஹalleluya.
ஹல்லேலூயா. கர்த்தர் உங்க சார்பில் நிற்கும் பொழுது யார் விரோதமாய் எழும்பினாலும் நீங்க கவலைப்படாதீங்க. யார் உனக்கு விரோதமாய் எழும்பினாலும், யார் உங்க விசாவை கேன்சல் பண்ணினாலும், யார் உங்க கோர்ட்டுக்கு கேஸுக்கு விரோதமா உங்களுக்கு மேல கேஸ் போட்டாலும், யார் உங்களுக்கு விரோதமா பழி சொற்களை சொன்னாலும் கவலைப்படாதீங்க பிரியமானவர்களே. யோசேப்போடு கர்த்தர் இருந்ததை நீங்க ஞாபகப்படுத்திக்கோங்க. எப்படி யோசேப்ப கர்த்தர் யோசேப்போடு இருந்து அவனை காரிய சித்தி உள்ளவனாய் மாற்றினாரோ, அதே போல சில காரியங்கள் உனக்கு நன்மையாய், உங்களுக்கு ஃபேவராய், உங்களுக்கு தயவாய் முடியும்படி கர்த்தர் கிரியை செய்ய போகிறார்.
ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் என் சார்பில் நிற்கிறாரு.
கர்த்தர் என் சார்பில் நிற்கிறார்.
சொல்லுங்க, கர்த்தர் என்